தென்காசி மாவட்டம் Veeranam கிராமத்தில் வந்து இரண்டு தினங்களுக்கு முன்பு காவல்துறை அதிகாரி ஒருவர் வந்து அத்துமீறி வீடு நுழைந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அங்குள்ள பொதுமக்களால் அவர் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டார். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா, இதை அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் சொல்லி அந்த கிராம மக்கள் முழுவதுமே வந்து மிகப்பெரிய லெவலில் போராட்டம் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வீராணத்துக்கு வீராணத்திலிருந்து தொரண்டைக்கு போகக்கூடிய எந்த ஒரு பேருந்தும் வந்து அந்த ஏரியாவில் ஓடலை. அந்த அளவுக்கு மூணு மணி நேரம் பஸ் மறியல் பண்ணாங்க. இதை எடுத்து காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தை பண்ணாங்க. போராட்டத்தை கைவிடுங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உயர் அதிகாரிகள் சொன்னதன் பேரில் வந்து அந்த Veeranam கிராம மக்கள் வந்து எல்லாரும் போராட்டத்தையும் கைவிட்டாங்க. இப்போ அந்த அத்துமீறி வீடு நுழைந்த அந்த காவல்துறை அதிகாரி சதீஷ் அப்படிங்கிறவரை வந்து பணியிட நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவர் கூட சென்ற கார்த்திக் அப்படிங்கிறவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி செங்கோட்டை ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு மாற்றிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தவறு பண்ணால் அது காவல்துறை அதிகாரிகளாக இருந்தால் கூட தண்டனைகள் கடுமையாக வழங்கப்படும் அப்படிங்கிறதான் வந்து காவல்துறையோட கோட்பாடு. இந்த நடவடிக்கையை விரைந்து எடுத்த தென்காசி மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் இதற்கு ஆதரவாக போராட்ட களத்தில் நின்ற பிஎம்டி மற்றும் கிராம மக்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கிராமப்புறத்தில் மக்கள்கள் ஒற்றுமையாக இருந்தால் தவறு செஞ்சா காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் தண்டனை கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த செயல். அதனால வந்து கிராம மக்கள் அனைவரும் வந்து எப்பவுமே வந்து ஒற்றுமையா இருங்க, ஒற்றுமையா இருங்க. இதை தான் வந்து எல்லா இடத்துலையும் வலியுறுத்திக்கிட்டு.